Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு சிந்தனை, சொல், செயல். இன்றைய தியான வசனம் நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்து நின்று ஜீவ ஊற்று புறப்படும். தியானம். தியானங்கள், வேதப்படிப்புக்கள், தேவ செய்திகள், தீர்க்க தரிசனங்களை கேட்கும் போது மனம் தளர்ந்து போய்விடாதிருங்கள். தேவ கிருபை என்றும் உள்ளது. சகல சத்தியத்திலும் உங்களை வழிநடத்தும் சத்திய ஆவியானவர் உங்களோடு இருக்கிறார் என்பதை மறந்து போய்விடாதிருங்கள். பாவத்திற்கு தன் காலை விலக்கிக் கொள்ளுகிறவன் தேவன் கொடுத்த நல் மனசாட்சியை உணர்வுள்ளதாக காத்துக் கொள்ளுகின்றான். பாவத்திற்கு தன்னை பழக்கிக் கொள்ளுகின்றவன் தன் மனசாட்சியை உணர்வற்று போக பண்ணுகிறான். அதன் பின்னர் பாவம் தன்னை மேற்கொள்ளாது என்றும் கூறிக்கொள்வான். எனவே நாம் எதை நாளாந்தம் சிந்திக்கின்றோம், கேட்கின்றோம், பேசுகின்றோம், பார்க்கின்றோம், உடுத்துகின்றோம், செல்கின்றோம், செய்கின்றோம் என்பதை குறித்து கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். மனசாட்சியில் சூடுண்ட பொய்யர்களை பின்பற்றாத படிக்கும், நம் மனசாட்சியானது சூடுண்டு போகாத படிக்கும் தேவ வார்த்தையின் வெளிச்சத்தில் உணர்வுள்ள ஜீவியம் ஜீவிக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக, நெறியற்ற திரைப்படங்களை பார்த்து பழகிக் கொள்ளுகிறவன் அல்லது ஊரையும் உலகையும் பார்க்க சுற்றுலா சென்று உலகத்தார் பெரும்பான்மையான களியாட்டங்களுக்காக சேர்ந்து கொள்ளும் இடங்களுக்கு தன் சொந்த தீர்மானத்தின்படி போக்கும் வரத்துமாக இருக்கும் விசுவாசியானவன் நாட்கள் கடந்து சென்றதும் அவன் உலகப் போக்கிற்கு தன்னை பழக்கிக் கொண்டதால் அவன் செல்லும் சபையிலே பரிசுத்தமாக வாழ்கிறவர்களை பார்த்து இவர்கள் நாகரீகம் தெரியாதவர்கள், நியாயப்பிரமாணத்தை பின்பற்றுகிறவர்கள் என்று சொல்லிக் கொள்வான். நம்முடைய இருதயமானது தேவனுடைய வார்த்தை விழுந்து முளைக்கும் பண்பட்ட நிலமாக எப்போதும் காணப்பட வேண்டும். ஒரு விசுவாசியின் இருதயமானது மனிதர்கள் போக்கும் வருத்துமாக மிதித்து போடுகிற நிலமாகவோ, உணர்வற்று போன கடினமான கற்பாறையை போன்ற நிலமாகவோ, முட்செடி புதர்கள் நிறைந்ததாகவோ இருந்தால் அங்கே தேவனுடைய வார்த்தையின் பலன் உண்டாகாது. எனவே எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று உங்கள் சுத்த மனசாட்சியிலே ஒலிக்கும் தேவ சத்தத்தை அற்பமாக எண்ணி அசட்டை செய்து விடாதீர்கள். இருதயத்தை எல்லா காவலோடும் காத்து கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். ஒவ்வொரு நாளும் புதிய கிருபையை எனக்கு தருகின்ற தேவனே, உம்முடைய சத்தத்தை கேட்டு அதன்படி என் வாழ்க்கையை நான் வாழும்படிக்கு எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம்.